வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் பதினாறாவது கதைப்பகுதி. இன்று பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். பூமுடியை எடுக்க வந்த அந்த குழந்தையை பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. மனித வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை மட்டுமே நடக்கும் சம்பவங்கள் என்று சில உண்டு. திருமணம், மரணம் என்று அது மனிதருக்கு மனிதர் சற்று வேறுபடவும் கூடும். இந்த குழந்தையை அங்குள்ளோர் பார்த்தது என்பதும் கூட அந்த ரகத்தில்தான் இருந்தது. அவ்வளவு அழகு, அவ்வளவு தேஜஸ். அது பூமுடியை எடுத்து வந்து நேராக மன்னர் கையில் தந்தது. பிரித்து பார்த்த மன்னர் முகத்தில் ஏமாற்றம். மன்னர் தரும் எதையும் ஏற்க தேவையில்லை என்றது உத்தரவு. மன்னர் முகத்தில் பரவிய ஏமாற்ற உணர்ச்சிகளை வைத்தே மற்ற அனைவரும் கூட அதை புரிந்து கொண்டனர். அந்த குழந்தை மன்னாரிடம் சென்று, நீ என் கூட மட்டும்தான் விளையாடணும், நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், கேட்பியா என்று எல்லோர் காதிலும் படும்படியாக கேட்டது. மன்னார் மகுடிக்கு கட்டுப்பட்ட நாகம் போல தலையசைத்தான். அந்த குழந்தையே திரும்பி எல்லோரையும் பார்த்து, நீங்கள் எல்லாம் போங்க, நான் இவன் கூட விளையாடணும் என்றது. கோகலேவுக்கு மட்டும் அந்த குழந்தை பேசுவதன் சூட்சம பொருள் அப்பட்டமாக விளங்கியது. அருகில் உள்ள நாயக்க மன்னரின் காதுகளில், மன்னா, வந்திருப்பது குழந்தை வடிவில் கண்ணன் என்ற நொடி மன்னரிடம் சிலிர்ப்பு. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம். இங்கே எதுக்கு வந்தேன்னு பைராகி கேட்குறாரு. ஷியாமலாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக், ஸோ அவரை பார்க்குறதுக்காக போகிறோன்ட்டு மாஸ்டர் சொன்னதை கேட்கவும் அப்போ அவனுக்கு வேலை வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்னு பைராகி சொல்கிறாரு. இதனுடைய உள்ளார்த்தம் புரியவும் மாஸ்டருக்கு ஒரு மாதிரி பதட்டமாகிடுது. அந்த அதிர்ச்சியோடவே பைராகியை பார்க்குறாரு மாஸ்டர். என்ன பார்க்குற? அந்த செல்லப்பா ஒரு துரதிருஷ்டம் பிடிச்சவன், கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்யுக்கு அலையிற ஜாதி. அப்படி அலையணுங்கிறது தான் அவன் விதியும் கூட. சரி சரி போங்கோ, போய் பாருங்கோ, ஏன்னா கழிய போகிற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னதும் மாஸ்டர் வந்து காரில் உட்காந்துக்கிறாரு. ஆனால் ராகவ் காரில் ஏறாமல் பைராகியே பார்த்துட்டு இருக்கான். என்ன பார்க்குற, நீ போகலையா? இல்லை, உங்கள்கிட்ட சில முக்கியமான விஷயங்கள் பேசணும். இது முக்கியமான விஷயம் பேசுகிற நாளியா உனக்கு? சரி, நான் அவரை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து பேசலாம் தானே அப்படின்னு இவன் கேட்ட விதம், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் செய்வேன் அப்படின்ற ஒரு அடிமைத்தனத்தோடு இருக்குது. இவருக்கும் தமிழழகன் மாதிரி ஒரு துணை வேணும் அப்படின்னு தேடிக்கிட்டு தான் இருக்கார். அந்த மாதிரியான நேரத்தில் நானே வாண்டடாக வந்து மாட்டிக்கிறேன்ற மாதிரி இவன் கேட்கவும், கண்டிப்பாக நீ வந்து பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி உன்னுடைய கையை நீட்டு அப்படின்றாரு. கையில் பார்த்தா இவர் எதிர்பார்த்து தேடிட்டுருக்கிற கருட ரேகையும் சுக்கிரமேடும் பளிச்சுன்னு தெரியுது. உடனே அவருடைய கண்களில் ஒரு அப்படியே வெளிச்சம். நீ அவசியம் என்னை வந்து பாரு அப்படின்றாரு ரொம்ப அழுத்தமான குரலில். காருக்குள்ளே இருக்கிற தேவராஜ் மாஸ்டர் டைம் ஆகிடுச்சுன்ற மாதிரி ஹார்ன் அடிக்கிறாரு. இவனும் வந்து காருக்குள்ளே உட்காடுறான். கிளம்புற நேரத்தில் அப்படின்னு அவர்கிட்ட பேச்சுன்னு கேட்க ராகவும் வண்டியை கிளப்பிக்கிட்டே அவரை பார்த்து பேசுகிறான். மாஸ்டர், இவர் ஒரு பயங்கரமான மேஜிக் பண்ணார். அன்னைக்கு அவர் காட்டின அஞ்சு தலை நாகம், அப்புறம் அவர் புல்லாங்குழல் கேட்டு பறந்து வந்த கருட பட்சின்னு ஒவ்வொரு விஷயமும் அப்படியே ஒரு த்ரில்லர் மாதிரி என் மனசுக்குள்ளேயே இருக்குது. அதை ஷூட் பண்ணணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்றேன். ஆனால் ஷியாமலாவோட அப்பா எங்களை இந்த ஊர்லேயே தங்க விடாமல் பண்ணி இப்போ அவரும் போய் ஹாஸ்பிட்டல்லே படுத்துட்டார். ராகவ் சொல்கிறதுல இருந்தே இதுக்கு முன்னாடியே இந்த பைராகி புல்லாங்குழல் வாசித்து ஏதோ சில விஷுவல்களை காட்டியிருக்காரு.
அதையெல்லாம் திரும்பி பார்க்கணும் அப்படின்றதுனால தான் இவன் பைராகி கிட்ட போய் பேச நினைக்கிறான்றது நல்லா தெரியுது. இவன் பேசுனதெல்லாம் கேட்ட மாஸ்டர் சொல்கிறாரு, ராகவ், இந்த பைராகி சாதாரணமான ஆள் கிடையாது, நம்மளை மாதிரி நார்மல் கேரக்டரும் இல்லை, அதை நீ புரிஞ்சுக்கணும். அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே மாஸ்டர். தெரிஞ்சும் எதுக்கு மேலே போய் விழற? இந்த மாதிரி பைராகி சன்னியாசிகள் கிட்ட எல்லாம் நாம் தூரவே நின்றுடணும். எதுக்கு மாஸ்டர் இவரை பார்த்து பயப்படுறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க பைராகி ஒரு வித்வான்னு. ஒரு வித்வானை இன்னொரு வித்வான் இசை சம்பந்தமாக சந்தித்து பேசுறதுல என்ன தப்பு இருக்க முடியும்? கொஞ்சமாவது அறிவை உபயோகப்படுத்தி யோசி. ஒரு நல்ல இசை மேதைக்கு எதுக்கு பைராகித்தனம்னு கேட்டுக்க, அதுக்குள்ளே இருக்கு விடை. சாரி மாஸ்டர், எனக்கு இந்த பைராகிங்கிற வார்த்தைக்கே பெருசாக அர்த்தம் தெரியாது. அது யார் பைராகி உங்களுக்கு தெரியுமா? தெரியும், ஆனால் நான் இப்போ அதை பற்றி எல்லாம் பேச விரும்பலை ராகவ். என் பயமே இப்போ வேறு. பயமா? ஆமாம், ஷியாமலாவோட அப்பாவுக்கு ஆபத்து ராகவ். You mean புரியலையா? அவர் இறந்தா நாம் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஹார்ட் பேஷண்ட்ன உடனேயே இப்படி ஒரு முடிவுக்கு தானே எல்லாரும் வராங்க. இல்லை ராகவ், நான் பைராகி பேசினதை வச்சு முடிவுக்கு வந்திருக்கேன். பைராகிகள் காலத்தை கணிக்கிறதுல கில்லாடிகள். பைராகிக்கு ஷியாமலா அப்பாவுக்கு மரணங்கிறது தெரிஞ்சிருக்கு. கூடவே கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்யை காளையிற ஜாதின்னு அவர் பேசினதில் நுட்பமாக ஏதோ ஒரு உண்மை இருக்குது. மாஸ்டர், பைராகியோட பேச்சு உங்களை ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாரணாசியில் வாழ வேண்டிய ஒரு நபர், அதுவும் அங்கே ஒரு பெரிய வித்வானா தினசரி கச்சேரின்னு பரபரப்பாக இருக்க வேண்டிய ஒருவர், இந்த கிராமத்தில் ஒரு மந்திரவாதியாக எல்லோரும் பார்க்குற மாதிரி நடமாடுறதுக்கு பின்னால் நிச்சயம் ஒரு பெரிய காரணம் இருக்கும் ராகவ். என்ன ஒரு காரணம் மாஸ்டர் அப்படி இருந்துட முடியும்? என் யுகம் சரியாக இருந்தால் எங்கள் இசை உலகத்தில் ஒரு கற்பனையாகவும் சிலர் வரையில் ஒரு மித்தாகவும் கருதப்படுற அந்த கிருஷ்ணன் புல்லாங்குழல் நிச்சயமாக இந்த ஊரில் தான் இருக்கணும். அதை தேடி தான் இவரும் வந்திருக்கணும். மாஸ்டர், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா இல்லையா? நானும் இங்கே வந்திருக்கிறது அதுக்கான விடையை தேடி தான் ராகவ்னு மாஸ்டர் சொல்லவும் இவனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. மாஸ்டர் அப்படின்றான். காரை பார்த்து ஓட்டு, வேகமாகவும் போ, பைராகி சொன்ன மாதிரி தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் நமக்கு நல்லதில்லை அப்படின்னு இவர் ஏதோ தீர்க்கமாக சொல்கிறாரு. பைராகி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா, யாதவகிரி குன்று படிகள் எல்லாம் ஏறி குழல் மண்டபத்தை கடந்து பின்னாடி இருக்கிற புன்னை மரம் நோக்கி போயிட்டுருக்கிறப்ப நெய்வேத்தியத்துக்கான சாதத்தை வச்சுட்டு வெறிச்சபடி பார்த்துட்ருக்காரு பட்டாச்சாரியார். என்ன ஓய், எதுக்கு இந்த வெறிப்பு? நான் என்னத்தை பேச, நான் எதை பேசினாலும் ஒரு பதில் தயாராக இருக்குது உங்ககிட்ட. பேசாமல் இருக்கவும் முடியலை, மனசு கிடந்து தவிக்கிறது. தவிக்கலாம் வேண்டாம், பேசிடும். யக்ஞன் ஒரு கிறுக்கன், பசுங்கண்ணுக்குட்டியும் அவனும் ஒன்று. அவனை போய் யாரோ கொலை பண்ணி புதைச்சிருக்கா. பழிபாவம் அந்த தமிழழகன் மேலே. பாவம் குடும்பமே இப்போ இங்கே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்படி எதுவும் தெரியாத மாதிரி பேசுறது உமக்கே நன்னா இல்லை? அப்போ அந்த கொலையில இருந்து அவன் ஜெயிலுக்கு போன வரைக்கும் நான் தான் காரணமாக்கும். பைராகி, நீர் ஏதோ தகுடு தத்தம் பண்ணுறீர், அது மட்டும் தெரியறது. ஒன்று மட்டும் நிச்சயம், இது கிருஷ்ணன் பூமி. இங்கே சத்திய தர்மம் யார் தவறுனாலும் அவர் நன்னா இருக்க முடியாது. என்ன மிரட்டுறீரா? வச்சுக்குமே, அப்படிதான் ஓய். இப்படி நான் சொல்கிறதுக்காக என்னையும் பிராந்தி பிடிச்ச மனுஷனாக மாற்றினாலும் சரி, நான் என் குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு எது ஆனாலும் அதுக்கு நிச்சயம் அந்த பைராகி தான் காரணமாக இருக்கணும்னு. அடுத்து அந்த நாளில் இந்த கோவிலில் வாழ்ந்த அந்த மன்னாருங்கிற மகான் தன் கைப்பட என் குடும்பத்துக்கு கொடுத்த ரட்சையை இதோ என் கையில் கட்டின்னு இருக்கேன், இதை மீறி நீர் தான் என்ன பண்ணுவீர்னு பார்க்குறேன் அப்படின்னு இவரும் பயங்கர கோபத்தோடு பேசுகிறாரு. பைராகியோட கண்கள் ரெண்டும் அப்படியே செக்கப்பாக மாறிட்டு இருக்கு. இவர் இங்கே முறைச்சிக்கிட்டே நிற்கட்டும், நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தால் ஷியாமலாவை டாக்டர் கூப்பிடுறாங்கன்றது சொல்லவும் வேகமாக இவ ஐசியூ நோக்கி ஓடுறா. அப்படி போயிட்டுருக்கிறப்ப திடீர்னு ஒருத்தவர் ஐயர் மகதானே மானேன்னு அப்படின்னு கேட்டு நிப்பாட்டுறாரு. இவளும் நீங்கள் யார் எனக்கு தெரியலையேன்ற மாதிரி பார்த்துட்ருக்கா. அவர் வந்து கண்ணமங்கலத்தை சேர்ந்தவர் தான். நீ எங்கே தாயி ஊரில் இருந்தா, நீ பட்டப்படிப்பு அப்படி இப்படின்ட்டு வெளில போயிட்ட, ஆனால் நீ எங்களுடைய குலதெய்வம் அந்த திரௌபதின்னு சொல்லவும் இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. டாக்டர் கூப்பிட்றாரு, நான் உடனே போகணும் அப்படின்னு இவர் கிளம்ப போகிறப்ப அவர் இவளை தடுத்து நிப்பாட்டி, என் பொண்டாட்டிக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு, மாரடைப்புன்னு சொல்கிறாங்க, நீ வந்து கொஞ்ச நேரம் அவள் நெஞ்சில் தடவி கொடுமா, அவளும் சரியாகிடுவா அப்படின்னதும், என்ன இது ஹாஸ்பிட்டலில் இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறீங்க, ஒருத்தவங்க குணமாகிறது மருந்து மாத்திரையில தான் இருக்குது, இப்படி தடவி கொடுத்தாலும் எதுவும் சரியாகாது அப்படின்னு இவ சொல்கிறா. ஆனால் அவரோ கையெடுத்து கும்பிட்டபடி கண்கலங்க கேட்குறாரு. இவளுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதை பார்த்தா டாக்டர்லாம் சிரிப்பாங்க அப்படின்னு இவ நகர போகிறப்ப அந்த பக்கமாக வந்த ஒரு டாக்டர், இல்லை இந்த மாதிரியான விஷயங்களில் மருந்து மாத்திரைகளை விட நம்பிக்கைக்கு பவர் அதிகம், ஒரு முப்பது நிமிஷம் தடவி கொடுக்கறதுனால என்னாக போகுது, ட்ரை பண்ணி பாருங்களே அப்படின்னதும் இவளும் சரி அப்படின்ற மாதிரி ஒரு சங்கடத்தோடவே கிளம்புறா. அந்த நேரம் பார்த்து மாஸ்டரும் ராகவும் கரெக்டாக உள்ளே வராங்க. இப்போ அந்த கண்ணமங்கல ஊர்க்காரர் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள நோக்கி ஷியாமலா போகிறா. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.